நானும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் ஒரு எஜுகேஷன் லோன் அல்லது ஒரு ஹவுசிங் லோன், இந்த மாதிரி ஏதோ ஒரு லோனுக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோமே ஒரு பேச்சுக்கு. இக்காலகட்டம் அந்த வங்கி கடன்களை அடைப்பதற்கு ஆக சிறந்த காலகட்டமாக அமைகிறது. வங்கி கடன்களை அடைப்பதற்கு இது ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம், அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஜாதகப்படி ரெண்டாம் இடம், நான்காம் இடம், பதினொன்றாம் இடம், இதில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடந்தாலும் அந்த மணி ஃப்ளோ மிக சிறப்பானதாக அமையும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். யாரெல்லாம் கல்யாண அமைப்புகளுக்காக காத்துக்கிட்டு இருந்தீங்களோ, திருமண அமைப்புகளுக்காக ரொம்ப தெரிஞ்சு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ, அவங்களுக்கெல்லாம் அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வரும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனி மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். இது ஒரு பொதுவான கிரக பயிற்சிகளின் அடிப்படையில் வருகிற ஒரு மாத பலன். இதோடைய பலம் ஒரு ஐந்துலேருந்து பத்து சதமானம். ஆனால் உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியோடு இது சேருகின்ற பொழுது இந்த பலன்களும் தசாபுக்தியும் ஒத்து போயிருச்சுன்னா அது முழுமையான பலனாயிரும், அதாவது வலுவான பலனாயிரும். சரிங்களா? அது எப்படி பார்க்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுக்கிடுங்க. இப்போ என்ன தசாபுக்தி போகுது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. சரிங்களா? அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் இந்த பாவகம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி சென்றால் இந்த பலன் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லுவேனுங்க. அந்த பலனோடு அந்த தசாபுக்தியும் உங்கள் ஜாதகப்படி பொருந்திருச்சுன்னா அப்படின்னா அந்த குறிப்பிட்ட பலன் உங்களுக்கு உறுதியாக நடக்கும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த புரிதலோடு இப்போ நம்ம பலன்களுக்குள்ளே போவோம். இந்த ஆனி மாதம் உங்களுக்கு எப்படி அமைகிறது வாங்க பார்க்கலாம். கன்னியாராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் ரொம்ப ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலகட்டம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கோச்சார் அடிப்படையில் கிரகங்களினுடைய அமர்வுகள் மிக சிறப்பானதாக அமைகிறது. சரி, நம்ம ஒவ்வொன்றா பார்த்துருவோம் எப்படி இருக்குது அப்படின்னு. முதல்ல இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் சரிவர வேலை இல்லாத அன்பர்களுக்கு கூட ஓரளவுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நற்காலமாக அமைகிறது. அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். ஏன்னா இந்த காலகட்டம் ஆக வேலை வாய்ப்பு இல்லாத நண்பர்கள் தாராளமாக முயற்சியுங்கள். First point. ரெண்டாவது, உங்களுக்கு உத்தியோகத்திலைங்க, நான் ஆல்ரெடி வேலையில் தாங்க இருக்கேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒர்க்கில் தான் எனக்கு பிரச்சனையாக இருக்குது. என்ன கூட வேலை பார்க்குறவங்க எதையாச்சும் நமக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கொலீக்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, உடன் வேலை செய்பவர்கள், உடன் பணிபுரிபவர்களோடு கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கின்றது அப்படிங்கிறவங்களுக்கு, அல்லது உயர் அதிகாரி என்னை தேவையில்லாமல் டாமினன்ட் பண்ணி அழுத்திக்கிட்டே இருக்கார் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனைகளின் வீரியம் குறையும்.
அல்லது எதிரி தொந்தரவுகளை வெல்வீர்கள் அப்படிங்கிறது தான் அமைப்பு. உங்கள் ஜாதகப்படியாகவும் ஒன்பதாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கும் அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் உறுதியாக எதிரி தொந்தரவுகளை வென்று காட்டுவீர்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்புங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழில் நிறைய பேர் செய்வீங்க. அந்த தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு தொழில் அமைப்புகளில் இந்த காலகட்டம் தொழில் சார்ந்த எதிரிகள் அல்லது உங்கள் தொழிலை ஏதாவது பின்தொடர்ந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்க அவங்கள வெல்வதற்கும் இந்த காலகட்டம் சிறப்பு. ஆக மொத்தத்தில் எதிரி தொந்தரவுகளும் உடன் வேலை பணிபுரிபவர்களுடைய தொந்தரவுகளும் வீரியம் இழக்கும். அதேபோல் ஏதேனும் வழக்குகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு, வழக்கு தொந்தரவுகள் போயிட்டு, அது சொத்து வழக்காக இருக்கலாம், தொழில் வழக்காக இருக்கலாம், ஏதோ ஒரு வழக்கு வழக்குகள் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதிலிருந்தெல்லாம் வெளியில் வர்றதுக்கான சில வழிவகைகள் கிடைக்கும். இல்லைன்னா உங்களுடைய தரப்பு வலுப்பெறும். அது மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலம் இக்காலம். நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு இது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த காலமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல ஒரு மேன்மை மிகுந்ததான காலகட்டமாக அமையப்பெறுகிறது. இது ஒரு சிறப்பான அமைப்பு. அதை அடுத்ததாக, ஏன்னா பதினொன்றாம் இடமோ அல்லது ஒன்பதாம் இடமோ சம்மந்தப்பட்டு தசாபுக்தியும் நடந்துருச்சுன்னா உறுதியாக கிடச்சிரும் அந்த வெற்றிகள். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை யாராவது ஒரு பேங்க் லோனுக்காக ட்ரை பண்ணுறீங்க, நானும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஒரு எஜுகேஷன் லோன் அல்லது ஒரு ஹவுசிங் லோன், இந்த மாதிரி ஏதோ ஒரு லோனுக்காக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோமே ஒரு பேச்சுக்கு. இக்காலகட்டம் அந்த வங்கி கடன்களை அடைப்பதற்கு ஆக சிறந்த காலகட்டமாக அமைகிறது. நிச்சயமா வங்கி கடன்களை அடைப்பதற்கு இது ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள்வாங்கிக்கணும். அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களோடு நட்பு பாராட்டி கொண்டே இருந்து உங்களோடவே இருந்து, ஆனால் உங்களுக்கு பின்னடைவான சில செயல்களை செய்திருப்பாங்க. அந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்கிறவங்க யார் நல்லவங்க கெட்டவங்க அந்த இனம் காட்டும், இவங்கெல்லாம் நல்லவங்க இவங்கெல்லாம் கெட்டவங்கன்னா அந்த இனம் பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு பக்குவத்தை நமக்கு ஏற்படுத்தும் காலமாய் இக்காலம் அமைகிறது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது.
உங்கள் ஜாதகப்படியும் ஒன்பதாம் இடமோ அல்லது ஐந்தாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா யார் நண்பன், யார் எதிரி, யார் துரோகிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இது ஒன்று நீங்கள் புரிஞ்சு வச்சுக்கிடுங்க. இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் தொழில் அமைப்புகளில் இருந்தாலும் சரி, உத்தியோக அமைப்புகளில் நீங்கள் இருந்தாலும் சரி, கையில் பண வரவை அல்லது அந்த மணி ஃப்ளோன்னு சொல்லக்கூடிய அந்த பண புழக்கத்தை ஒரு சீரும் சிறப்புமாக இந்த மாதம் கொண்டு போகும். அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பான மாதம். அப்போது மணி ஃப்ளோ சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதான் அமைப்பு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மணி ஃப்ளோ நல்லாயிருக்கும். சரிங்களா? இது ஒரு அமைப்புங்க. உங்கள் ஜாதகப்படி ரெண்டாம் இடம், நான்காம் இடம், பதினொன்றாம் இடம், இதில் ஏதேனும் ஒரு பாவகம் சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடந்தாலும் அந்த மணி ஃப்ளோ மிக சிறப்பானதாக அமையும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக திருமண அமைப்புகள் கைகூடி வரும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். யாரெல்லாம் கல்யாண அமைப்புகளுக்காக காத்துக்கிட்டு இருந்தீங்களோ, திருமண அமைப்புகளுக்காக ரொம்ப தெரிஞ்சு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ, அவங்களுக்கெல்லாம் அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வரும். ஜாதக ரீதியாகவும் ரெண்டாம் இடமோ அல்லது ஏழாம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அன்பர்களே, உறுதியாக திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான காலம் இது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்புங்க. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் சொத்து சேர்க்கை அல்லது பொருள் சேர்க்கை அல்லது வண்டி வாகன சேர்க்கைன்னு ஏதேனும் ஒரு அசட்ஸை உருவாக்குறதுக்கு இந்த மாதம் சிறப்பு. அதுவும் இந்த மாதத்துடைய கடைசி பத்து நாள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குருவின் ஆதிக்கம் பெற்றிருக்கு. அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். அந்த பொருட்சேர்க்கை பெறலாம். ஒரு சிலர் வண்டி வாகனம் வாங்கலாம், இல்லை ஏதாவது ஒரு சிலர் சொத்து வாங்குறதுக்கான முயற்சிகளை ஈடுபட்டிருந்தீங்கன்னா அதில் வெற்றி காணலாம். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டம் ஒரு அசட்டை, ஒரு பொருளை கையில் கொடுப்பதற்கான ஒரு அற்புதமான காலம். உங்கள் சுய ஜாதகத்தின் அடிப்படையிலையும் நாலாம் இடமோ பதினொன்னாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுமானால் உறுதியாக இந்த காலகட்டம் அந்த மேன்மைதனை பெற்று தந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சொத்து சேர்க்கைக்கு சிறப்பு. அதேபோல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உறவுகளோடு இருந்து வந்த கசப்புணர்வுகள், அல்லது உறவுகளை விட்டு பிரிந்திருந்த சூழல்லாம் விலகுவது, இந்த கசப்புணர்வு குறைவது அப்படின்னு உறவுகள் மேம்படும் காலம் இக்காலம். ஆக இந்த காலகட்டம் நான்காம் இடம் சம்பந்தப்பட்டோ ஐந்தாம் இடம் சம்பந்தப்பட்டோ ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்டோ எந்த பாவகம் இந்த மூணுல சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடந்தாலும் உறவுகள் மேம்படும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதே போல் படிக்கிற பிள்ளைங்க, குழந்தைகளுக்கு படிப்பில் நல்ல ஏற்றம் காணுகின்ற ஆகச்சிறந்த காலம் இது. நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். படிப்பில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக ஓவராலாகவே இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உத்தியோக அமைப்புகள் ஆரம்பித்து குடும்ப அமைப்புகள் வரையிலும் நல்ல மேன்மை பெற்ற ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அனைத்து கன்னியாராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.